ஹலோ மக்களே, welcome to Telly Talks. M N promo loading அப்படின்னு நம்ம எடிட்டர் சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் ஒன்றுமே புரியாத மாதிரி ஒரு அப்டேட் தான். Because யாருன்னு தெரியல, ஏதாவது டெக்னிக்கல் பர்சனாக என்னன்னு சொல்லி ஏதோ டூல்ஸ் எல்லாம் வச்சு நோண்டிட்டு இருக்காங்க. லைக் அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்குலாம் வந்து ப்ராஜெக்ட் பண்ணும்போது ஒரு பேட்டரி இருக்கும், அப்புறம் அந்த ஃபேன் வச்சு சுத்த சொல்லுவாங்க. ஈவன் எங்கள் வீட்டில் கவின் வந்து அந்த பேட்டரி வச்சு தான் டெய்லி ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி சின்ன பசங்க ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ஏதோ சில சம் டூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்து அவங்க நோண்டிட்டு இருக்காங்க. கீழே வந்து எம்என் ப்ரோமோ லோடிங்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு சைடு வந்து அந்த பேப்பர்லாம் இருக்குது, அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் இருக்குது. அண்ட் சாங் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா அப்படின்னு வரும் இல்லையா, ஸோ அந்த சாங்கை வந்து பேக்ரவுண்டில் போட்டிருக்காங்க. எப்பவுமே நம்ம வீக்கா பிக்சரோ இல்லை கூகா பிக்சரோ ஏதாவது ஒரு அந்த மாதிரி ரிலேட்டடாக தான் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இந்த முறை சம்மந்தமே இல்லாமல் இப்படி ஷேர் பண்ணி நம்மளை குழப்புறாங்களே அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இப்போ ப்ரோமோ எடிட் பண்ணுறாங்க போல. சூன் வந்து நம்ம ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இது எதுக்கு இப்படி ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சீரியஸ்லி புரியல. இன்னொரு சைடு வந்து நம்ம காவேரி வீட்டில் விசேஷம் போல. Because last வீடியோலேயே அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுலேயே நம்ம கங்கா வந்து மல்லிகை பூலாம் வச்சிருக்காங்க. அது மல்லிகை பூவான்னு தெரியல, பட் பூவெல்லாம் வச்சிருக்காங்க. எல்லா நெத்திலும் குங்குமம் இருக்குது. பர்டிகுலராக வந்து நம்ம நர்மதா பாப்பா நெத்திலுமே அப்போ வச்சா குங்குமம் இருக்குது. ஸோ ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்கலாம். மேபி நீங்கள் சொன்ன மாதிரி குமரனுடைய இனாக்ரேஷன், அதர்வைஸ் நர்மதா பாப்பாவுக்கு அந்த ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷன் மாதிரி வருதா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Because நம்ம காவேரியுமே வந்து ரொம்ப கார்ஜியஸாக இன்னைக்கு வந்து விஜய் ஒரு க்ரீன் கலர் காஸ்டியூம் இருந்தாங்களே, அதுக்கு மேட்சிங்காக ஒரு ட்ரெஸ்ல இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு அந்த சுடி. இதுக்கு முன்னாடி அவங்க யூஸ் பண்ணாத ஒரு காஸ்டியூமாக இருந்துச்சு. ப்ரோமோ லோடிங் என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ப்ரோமோ வந்ததும் நான் வரேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.